ஏய் மாமியார் கிழவி, ஏன் பண்ணுற? நீ பாட்டுக்கு உட்காந்து ஃபோனு நோண்டிட்டு இருக்க. அங்கே வீடு குப்பையாக இருக்குது. அப்புறம் வீடு பெருக்கணும், பாத்திரம் கழுவணும். என்னோடய துணியெல்லாம் நிறைய கழட்டி வச்சுருக்கேன். நீ போய் துவைச்சிட்டு வா மாமியார் கிழவி. <laughs> மாமியார் கிழவி, நல்லா நீ வேலை பார்க்கணும், சரியா?
கண்ணு, மருமக தான் கண்ணு வேலை பார்க்கணும்.
ஏன் சொல்கிற மாமியார் கிழவி, மருமகள் தான் வேலை பார்க்கணுமா? நான் போனால் போட்டணும், உன் பையனுக்கு வாழ்க்கை கொடுத்தேன், வாழ்க்கை கொடுத்தேன், வாழ்க்கை கொடுத்தேன். அதுவே ரொம்ப பெரிய விஷயம். என்ன போய் வேலை பார்க்கணும்னு சொல்கிறியே, உனக்கே இது நியாயமாக இருக்குதா? என்ன சொல்கிற கேள்வி மாமியார் கேள்வி? நீ தான் வேலை பார்க்கணும். என் வீட்டில் என் அம்மா வேலை பார்க்கும், அது மாதிரி நீ என் அம்மா போல் வேலை பார்க்கணும். என்ன சரியா?
Game over.